உங்கள் யாவரையும் அருமை ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். அல்லேலூயா. ஒரு சில வார்த்தைகளை இன்றைய தினத்தில் நாம் தியானிப்போம். பல நாட்களாக இந்த சின்ன ஒரு 3 வார்த்தைகள் தான், பெரிய ஒரு விளக்கங்கள் அல்ல. அது என்ன என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். மாற்கு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 34வது வசனம்.
வானத்தை அண்ணாந்து பார்த்து,
வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு
பெருமூச்சு விட்டு, எப்பத்தா என்றார்.
என்னங்களா?
எப்பத்தா
இப்போ நம்ம யாருன்னா காசு கொடுத்துட்டா நம்ம என்ன கேட்குறோம்? எப்ப
எப்ப தருவ?
எப்ப ஒரு கண்டிஷனில் தான் பணம் என்ன பண்ண கொடுப்போம். அவன் என்ன பண்ணுவான்? கரெக்டாக மணி அடித்தா எப்படி சோறு அது போல் ஒரு டைம் சொல்லுவான். அப்புறம் நம்ம தேடி போனாலும் அவன் இருக்க மாட்டான். இங்கே எப்பத்தா அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. வாசியுங்கள்.
வானத்தை அண்ணாந்து பார்த்து,
எதை அண்ணாந்து பார்த்து? ஆமா. ஏன் வானத்தை அண்ணாந்து பார்க்கணும்? ஏன் வானத்தை பார்க்கணும்? மகாராஜாவின் நகரம் அங்கே இருக்கிறது. பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் அங்கே இருக்கிறார். நம்மை உண்டாக்கி உருவாக்கினவர் அங்கே இருக்கிறார். வானத்தை அண்ணாந்து பார்த்து என்ன மூச்சா நம்மளும் விட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
பெருமூச்சு விட்டு
வருமா வராதா? வரும். ஆமென். ஹல்லேலூயா. என்ன மூச்சு?
பெருமூச்சு
பெரும் மூச்சு. அந்த மூச்சு வந்தா பேச்சு போச்சு. பெரும் மூச்சு விட்டு என்ன பண்ணாரு?
எப்பத்தா என்றார்.
ஆமா, வானத்தை அண்ணாந்து பார்த்து
திறக்கப்படும்.
பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார்.
அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தம்.
அதற்கு திறக்கப்படுவாயாக என்ற அர்த்தம். Praise the Lord. ஹல்லேலூயா. எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக. அப்போ உங்க வாழ்க்கைகள்ல எது அடைக்கப்பட்டிருக்குதோ அது ஆண்டவர் திறப்பார்.
ஆமென்.
Praise the Lord. எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக.
திறக்கப்படுவாயாக.
இங்கே யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? கீழே ஒரு சில வசனங்களை வாசித்தா
எல்லாவற்றையும்
விளக்கம் கிடைச்சிடும். அதுக்கு கீழே உள்ள வசனம்.
எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார், செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணுகிறார் என்று சொல்லி மென்மேலும் ஆச்சரியப்பட்டார்கள்.
ஆ ஆ ம் ம் எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுல
ஆமென்.
ஆண்டவர் என்ன பண்ணினாரு? அற்புதங்களை செய்கிறார்.
எல்லாவற்றையும்
அப்போ எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுல நமக்கும் என்ன பண்ணுவாரு? ஒரு அற்புதத்தையும் அவரால் செய்ய முடியும். முடியுமா முடியாதா? முடியும். அப்ப திறக்கப்படுவாயாக. எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக.
திறக்கப்படுவார்.
பல காரியங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. காயின் ஆபேலை கொன்றவுடன் திறக்கப்பட்ட இந்த பூமியிலே நீ சபிக்கப்பட்டவனாயிருப்பாய் என்று ஆண்டவர் சொன்னார். பூமி என்ன பண்ணினதாம்? திறந்தது. இன்னும் நீங்கள் வாசித்தால் ஆதியாகமத்தின் புத்தகத்துல 21ஆம் அதிகாரத்துல 19 வசனம், திறக்கப்பட்டதன கண். யாருடைய கண்கள் திறக்கப்பட்டது?
சிம்சோன்.
ஆகாருடைய கண்கள் திறக்கப்பட்டது. அந்த கண் திறக்கப்பட்ட உடன் தான் அந்த நீரூற்றை அவர்கள் என்ன பண்ணுகிறாள்? காண்கிறாள். நோவாவின் காலத்திலே பேழை என்ன பண்ணியிருந்தது? திறக்கப்பட்டிருந்தது. எல்லாரும் வாருங்கள், உட்பிரவேசிங்கள், திறக்கப்பட்டிருந்தது. அதுல சிலர் உள்ளே போனார்கள். யாரு? நோவா, நோவாவுடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், மருமக்கமார், 8 பேர் உள்ளே போனார்கள்.
மேல குடும்பங்கள்
அந்த பேழை திறக்கப்பட்டு தான் இருந்தது. வேற யாரும் என்ன பண்ணல, உள்ள போகல. ஆடுகள் போனது, மாடுகள் போனது, மிருக ஜீவன்கள், கழுதைகள், ஊர்வன, பரப்பன, நடப்பன எல்லாமே உள்ள போனுச்சு, மனிதனை தவிர. மனிதனுக்கு தான் என்ன இல்லை? மதியற்றவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் அப்பவே சொன்னார், மனிதனை உண்டாக்கினதுக்காக நான் மனஸ்தாபம்.
மனஸ்தாபப்பட்டு
மனுஷனை உண்டாக்குனதுக்காக என்னதான் மனஸ்தாபம்.
மனஸ்தாபம்.
அங்க ஒரு பேழை திறக்கப்பட்டிருந்தது, உள்ள யாரும் போகல. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரத்துல சிறைச்சாலை திறக்கப்பட்டது. யாருக்காக?
பேதுரு.
பவுலுக்காக, ஷீலாவுக்காக, பேதுருவுக்காகவும். நீங்க தொடர்ந்து படிச்சால் பேதுருக்காகவும் என்ன பண்ணது? திறக்கப்பட்டது. முதல் காவல், இரண்டாம் காவல், மூன்றாம் காவல். அவன் கனவு காண்பதை போல் கண்டு கொண்டு வருகிறான்.
ஆமென்.
எப்பத்தா என்றால் அதே 16ஆம் அதிகாரத்துல லீதியாளின் இருதயத்தை கர்த்தர் என்ன பண்ணினார்?
திறக்கப்படும். திறந்தார்.
திறந்தார். Praise the Lord.
Amen.
Hallelujah. Praise the Lord. ஒரு அழகான ஒரு நாணல் பெட்டியை ஒருத்தி திறந்தார். யார்?
பார்வோனுடைய குமாரத்தி ஒரு நாணல் பெட்டியை திறந்தால் அங்கே அழகான ஒரு ஆண் பிள்ளை காணப்பட்டான். Praise the Lord. எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது வானம் திறக்கப்பட்டது. வானத்தை திறக்கிற தேவன், பூமியை திறக்கிறதான தேவன், சிறைச்சாலை திறக்கிறதான தேவன் நமக்கு ஒரு வழியை திறக்க மாட்டாரா? Praise the Lord. Hallelujah. ரெண்டு பேரும் பேசுறாங்க, கோபப்படுறாங்க, உன்னை பார்த்து அடிக்கிறாங்க. எதை பார்த்து அடிக்கிறாங்க? கண்மலை நீரினால் கண்மலை திறக்கப்பட்டது. எங்க இருக்குது? 104வது சங்கீதம் வாசித்து பாருங்க.
கன்மலையை திறந்தார்.
என்னத்தை திறந்தாரு? கண்மலையே அவர் திறக்கிறார். எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக. ஆமென். வெளிப்படுத்தல 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல படிக்கிறோம். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைக்கிறேன். நமது வாழ்க்கையிலையும் ஆண்டவர் புது புது வழிகளை திறக்க அவர் போதுமானவர். பேசலாம். தேவன் உன்னை திறப்பார் என்று சொன்னால் அதை ஒருவனாலும் அடைக்க முடியாது. தேவன் ஒன்றை அடைத்தால் ஒருவனாலும் திறக்க முடியாது. ஏனென்றால் திறவுகோலை உடையவர் அவர்தான். கண்களை திறந்திருக்கிறார், காதுகளை திறந்திருக்கிறார், வாயை திறந்திருக்கிறார். எல்லாவற்றையும் செய்ய அவரால் கூடும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நமக்கு தேவையான ஒன்றே ஒன்றுதான், விசுவாசிக்கிறவன் பதறான். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அது தாமதிக்கும், நிச்சயம் நிறைவேறும். நான் நம்புவது அவராலே வரும். ஆண்டவரை தேடுபவருக்கு ஒரு நன்மையும். எனவே எப்பத்தா என்றால், எப்பத்தா என்றால், அப்போ உங்க வாழ்க்கையில எவைகளையெல்லாம் திறக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அவைகளை எல்லாம் திறக்க தேவனால் முடியும். எத்தனை வழிகள் அடைக்கப்பட்டிருந்தாலும் சரி, அவர் வெண்கல கதவுகளை உடைக்கிற தேவன், இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிற தேவன், அந்த காலத்தில் இருக்கிறதான பொக்கிஷங்களை எல்லாம் தருகிறதான தேவன். இப்போ நம்ம சாட்சி கேட்டோம், ஒரு ஐபோன் வாங்க வேண்டும் என்று சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் கொடுத்துட்டார். Praise the Lord. Praise the Lord. ஏன் பைபிள் சொல்கிறது, அவர் உன் மன விருப்பத்தின் படி உனக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. அதுபோல வீடு கட்ட அவங்க விரும்பி இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் எல்லாராலும் பரியாசம் பண்ணப்பட்டிருக்கலாம். பைபிள் சொல்கிறது, அவர் ஏழையை திக்கற்றவர்களை பரியாசம் பண்ண ஒட்டார். Praise the Lord. Praise the Lord. அப்போ இன்றைய தினத்துல ஒரு வீடை கட்ட கர்த்தர் உதவி செய்து அதை திறப்புலா பண்ணி தேவநாமம் மகிமைப்பட செய்தார்கள். ஆனா என்ன இதுல ஒரு பியூட்டி அப்படின்னா, கவர்மெண்ட் கொடுக்குற காசு இன்னும் ஒரு பேமெண்ட் வரல. இதுதான் நீங்க தேவனுடைய அற்புதமான காரியங்களை புரிஞ்சு கொள்ள வேண்டும். அப்போ நாம் யாரை நம்ப வேண்டும்? கர்த்தரை நம்பணும். அது வரும்பொழுது வரட்டும். பேசலாம் வேணாமா? நீங்க அமைதியாக இருக்கிறீங்களே, இல்லை வேற ஏதாவது கொடுத்துட பண்ணிருக்கீங்களா? ஆளுக்கு பதில் எடுத்துக்கோமா? என்னம்மா எடுத்துக்கலாமா? அப்போ நம்ம ஒரு வேலை ஃபவுண்டேஷன் போட்டுட்டு அப்படியே விட்டிருந்தா ஐயோ என்ன ஏதுன்னு கூட நம்ம நினைக்கலாம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒன்றும். யார் சொன்னா? இப்போ ஒருத்தன் சொன்னான். அதை கேட்டால் யார் சொன்னான்னு? யோபு சொன்னதான் உலகத்துக்கே தெரியுமே. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்த ஒன்றும் இப்போ ஒன்றும் தடைப்படாதுன்னா அந்த தடை வர வர நம்ம காத்திருக்கணும். புரியுதுங்களா? தடை தாண்டி ஓட்டம் ஓடி இருக்கிறீங்களா? ஓடி இருக்கீங்களா? பார்த்துருக்கிறீங்க ஓடினது இல்லை. கொஞ்சம் மிஸ் ஆகுனா என்ன இதாகிடும்? எல்லாமே மிஸ் ஆகிடும். ஆனால் ஆண்டவர் எதுவுமே மிஸ் பண்ண மாட்டார். ஆனால் நம்ம ஆண்டவரை என்ன பண்ணிடக்கூடாது. நேற்று ஒரு சின்ன ஒரு சாட்சியை நான் கேட்டேன். அந்த தம்பி என்ன சொல்கிறாருன்னா, நல்லா இன் பண்ணியிருக்கிறான், நல்லா கட்டம் போட்ட சட்டை போட்டிருக்கிறான், சூப்பராக இருக்கிற ஆள். எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ இயேசுநாதரை நம்பி போனால் பிச்சை எடுக்க தானே போகிற அப்படின்னு. அப்பா அவன் சொன்னானா, இப்போவும் நான் பிச்சை தானே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போவும் நம்ம என்ன எடுக்கிறோம்? பிச்சை தானே எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படின்னா என்னது? குப்பை பொறுக்கி தானே நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டபடினால் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறான்னு சொல்லுவான். உங்க நன்மையா தானே? நம்ம வாழ்க்கையில ஆசீர்வாதங்களும் செழிப்பும் யாரால தான் வருகிறதுனா கர்த்தரை நம்புவது மாத்திரம்தான் வரும், வேற எதனாலையும் வராது. புரியுதுங்களா? கர்த்தரை நம்புகிற மனுஷன் எப்படி செழிப்பானா, நம்ம வாசித்ததான வேத பகுதிகளில் கடைசி வசனத்துக்கு முந்தின வசனம், அவன் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்ட பச்சையான ஒலிவ மரத்தை போல இருப்பான். இந்த ஒலிவ மரம் என்பது சீக்கிரமா என்ன பண்ணாது, அழிந்துராது. அதனால தான் நோவா பேழை இருக்குன்னு எல்லாம் அழிந்து போனாலும் அது ஒலிவை இலையை என்ன பண்ணிடுச்சு, கொத்திக்கிட்டு வந்துச்சு. எதை சொல்லுகிறது? உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்.
திறக்கப்படுவாயாக, நீ சகலவற்றையும் திருப்பிக் கொள்வாயாக. ஆமென். உங்க வாழ்க்கையில எல்லாமே என்ன பண்ணணும்? திறக்கப்படட்டும். எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ணுவீங்க? திருப்பிக் கொள்வீங்க. ஆமென். எதை திருப்பிக் கொள்ளணும்? எங்கெங்க வச்சிருக்கிறீங்களோ, எதை எதை வச்சிருக்கிறீங்களோ, பேங்கில் வச்சிருந்தாலும் சரி, பேங்கர்ஸ் வச்சிருந்தாலும் சரி, எல்லாம் திறக்கப்படுவாயாக. ஆமென். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எப்பத்தா என்றால், எப்பத்தா என்றால், எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக. இது ஒரு பாயிண்ட். உங்களுக்கு சில காரியத்தை சொன்னேன். திறக்கப்பட்டதான பூமி, திறக்கப்பட்டதான கண், திறக்கப்பட்டதான பேழை, திறக்கப்பட்டதான சிறைச்சாலை, திறக்கப்பட்டதான இருதயம், திறக்கப்பட்டதான நாணல் பெட்டி, திறக்கப்பட்டதான வானம், திறக்கப்பட்டதான கண்மலை, திறக்கப்பட்டதான வாசல். ஆமென். அப்ப நமது வாழ்க்கையில ஆண்டவர் இன்னும் பல காரியங்களை திறப்பாராக.